ஹாய், எல்லாருமே சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிடலைன்னா சீக்கிரமாக வாங்க சாப்பிட்டு போகலாம். இன்றைக்கி புதன்கிழமை நம்ம வீட்டு சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். நான் ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் சூடான சாப்பாடுல ஆறுன சாப்பாடு தான். ஏன்னா காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்காக சீக்கிரமாகவே சாப்பாடு வடிச்சாச்சு. நான் அது கூடவே இன்றைக்கி ரொம்ப க்ரீமியான டேஸ்டியான ஒரு மோர் குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். வெஜிடபிள்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் சூப்பரான ஈஸியான ஒரு மோர் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த குழம்போட ரெசிபி நம்ம லாங் வீடியோவில் போட்டிருக்கிறோம், மறக்காமல் நீங்கள் போய் பாருங்கள். அப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பொரியலுக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கிறோன்னு இன்றைக்கி கசப்பே இல்லாமல் பாவைக்காய் தொக்கு தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். நமக்கு எந்த குழம்புமே தேவையில்லை, இது மட்டும் இந்த கிரேவி மட்டும் எடுத்து நம்ம சாப்பாடு சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். அது கூடவே நேற்று வச்ச ரசமும் எடுத்தாச்சு. நேற்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரசம் வச்சுட்டேன், அதனால இன்றைக்கி காலையில் சூடு பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அப்போ இன்றைக்கி இவ்வளோ தாங்க நம்மளோட சாப்பாடு. இந்த மோர் குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நானே சமைச்சு நானே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் எனக்கு இப்போ யாருக்குமே கொடுக்கறதுக்கு இல்லை, யாருமே பக்கத்தில் இல்லை, அதனால் நானே டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். உண்மையாகவுமே சூப்பராக தாங்க இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு டைம் ஆச்சும் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.